அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வாரம் வெளியான ஒரு அறிவிப்பு இது வந்து ரொம்ப பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. அதாவது கால்நடை ஆய்வாளர் பதவிக்கான புதிய கல்வித் தகுதியை வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷத்துக்கு முன்னால் நினைக்கிறேன், முன்னால் கால்நடை ஆய்வாளர் அப்படின்னு வந்து ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க. ஸோ வந்து அது பார்த்தீங்கன்னா அது வந்து கால்ஃபர் பண்ணாங்க, எல்லோரும் அப்ளை பண்ணாங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்து எந்த விதமான அப்டேட்டுமே வராமல் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசண்டாக கால்நடை ஆய்வாளர் பதவிக்கு வந்து புதிய கல்வித் தகுதியை வந்து அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா கூடிய விரைவில் இந்த போஸ்டிங்கை வந்து இந்த போஸ்டிங் சம்மந்தமாக அறிவிப்பு வெளியாக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ கால்நடை பராமரிப்பு துறையில் அவங்க ரீசெண்டாக வெளியிட்ட இந்த கால்நடை ஆய்வாளர், ஓகேங்களா, அதில் புதிய என்ன பழைய இருந்த அந்த இருந்த இதை மாற்றி புதிய கல்வியை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அது சம்மந்தமாக ஜிஓ வெளியிட்டாங்க. அப்போ ப்ளஸ் 2வில் வந்து பயாலஜி, ஓகேங்களா, பயாலஜியோ அல்ல அது முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? முடித்தவங்களுக்கு முடிச்சுட்டு ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருக்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கால்நடை பராமரிப்பு, அப்புறம் பால் வளம், மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறையினுடைய செயலர் சுப்பையன் சார் வெளியிட்டுள்ள கவர்மெண்ட் அண்ட் ஜிஓ என்ன போட்டிருக்கு அப்படின்னா, கால்நடை பராமரிப்பு துறையில் கால்நடை ஆய்வாளர் கிரேடு 2 வந்து டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டு மூலமாக பதவி உயர்வு மூலமாக 9:1 என்ற அந்த ரேஷியோ அடிப்படையில் வந்து போஸ்டிங் போடுவாங்க. ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதோடு சேர்த்து ப்ளஸ் 2வில் வந்து நம்மளுடைய பாட்டனி, ஜுவாலஜி பாடத்தை படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பதவி உயர்வு பார்த்திங்கன்னா பொறுத்தவரையில் இந்த கால்நடை பராமரிப்புத்துறையில் உதவியாளராக உள்ளே வராங்க இல்லைங்களா, அவங்க 5 ஆண்டு ஒர்க் பண்ணியிருந்தால் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதவி உயர்வு அடிப்படையில் அவங்களும் இந்த போஸ்ட்டுக்கு தகுதியாவாங்கிறாங்க. ஸோ கால்நடை ஆய்வாளர் போஸ்ட்டுக்கு ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். தென் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ளஸ் 2வில் அக்கௌண்ட்ஸு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் இல்லாமல் பயாலஜி ஃபஸ்ட் குரூப் முடிச்சிருக்கணும். பயோமேக்ஸ் முடிச்சிருந்தால் பயோமேக்ஸு அல்லது பியூர் சயின்ஸ் முடிச்சிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து அவங்க அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இதில் அது மட்டுமா அப்படின்னா அது மட்டும் இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்டில் குரூப் 4ல் உள்ளே வருவாங்க இல்லைங்களா, அசிஸ்டண்ட்டு, அவங்க 5 அசிஸ்டண்ட்டாக உள்ளே வராங்க இல்லைங்களா, அவங்க உதவியாளராக வந்து வரக்கூடியவங்க 5 ஆண்டு ஒர்க் பண்ணியிருந்தால், ஒர்க் பண்ணிவிட்டு இந்த தேவையான கல்வித் தகுதியை அவங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அவங்க பதவி உயர்வுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அப்போ 9:1ங்கும் போது 9 போஸ்ட்டு வந்து அங்கே வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் போட்டாங்கன்னா ஒரு போஸ்ட்டை வந்து பதவி உயர்வு அடிப்படையில் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய இது. ஸோ டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாகவோ ப்ரமோஷன் மூலமாகவோ கால்நடை ஆய்வாளர் பணிக்கு யாரெல்லாம் வந்து தகுதியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன இந்த படிப்பு உள்ளவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து இந்த கல்வித் தகுதியை மாற்றி ஜியோ வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய இது. ஸோ வந்து இப்படி தேர்வு செய்யப்படுறவங்க அவங்க ஜாயின் பண்ணி 11 மந்த்துக்குள்ளே அந்த கால்நடை பயிற்சி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு ஜிஓ போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஜிஓ போட்டிருக்கனால என்ன அப்படின்னா நம்ம தெரிய வர்றது என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் கண்டிப்பாக வந்து இது சம்மந்தமாக எக்ஸாம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வைக்கிறாங்களா இல்லை இந்த டிபார்ட்மெண்ட்டே தனியாக கால்ஃபர் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வெளியான இந்த கால்நடை ஆய்வாளர் போஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை அந்த டிபார்ட்மெண்ட்டே வெளியிட்டாங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னால். கால்ஃபர் பண்ணி அப்படியே விட்டாங்க. அநேகமாக அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பல பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க. ஸோ அதுக்கு பிறகு ரொம்ப வருஷம் கழித்து இதனுடைய கல்வித் தகுதியை மாற்றி இப்போ வெளியிடுறாங்க அப்படின்னா கூடிய விரைவில் இது சம்மந்தமான போஸ்டிங்க்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? Thank you.